அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, நாம் அன்றாட செயல்களில் ஒவ்வொரு செயலுக்கும் முன்பும் பின்புமாக நமக்கு துவா வந்து என்ன செய்யப்பட்டிருக்குது, கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, நமக்கு பல துவாக்களை சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. நாமளும் என்ன செய்கிறோம், அந்தந்த துவாக்களை ஓதுறோம். ஆனால் நமக்கு அந்த கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த துவா எதை வேண்டுகிறது, அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத விளங்காம அந்த துவாவை அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே போன போக்கில் ஓதுறதுங்கிறது சரியில்லை. துவா ஓதுறீங்க, என்னமோ செய்கிறீங்க, அதனுடைய விளக்கம் இல்லாமல் அதில் உள்ள எதிர்பார்ப்பு இல்லாமல் ஓதுறதுங்கிறது வந்து கிளிப்புல சொல்கிற மாதிரி ஆகி போயிடுது. அதனால நாம் அந்த எந்த துவாவை ஓதுறோமோ அந்த துவாவுடைய அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தபடியாக அதை ஏன் ஓதுறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த வகையில் இன்னைக்கு நாம் ரெண்டு துவாவை சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ரெண்டு துவாவை பெரும்பாலும் ஓதுறதே கிடையாது. அலட்சியமாக அப்படியே மறந்த மாதிரி செஞ்சிருவோம், அந்த காரியத்தை செஞ்சிருவோம். அதில் ஒன்று, நாம் பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது ஓதக்கூடிய துவா, அற்புதமான துவா. அது பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க அப்படிங்கிற துவா ஓதுறோம். எப்படி? அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க, யா அல்லாஹ் எங்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தின் வாயிலை திறப்பாயாக. ரஹ்மத்துனா என்ன? அல்லாஹ்வுடைய அன்பு, அருள் ஆகியவை. சரிங்களா? அப்போ நாம இது யாரு பள்ளிவாசலுக்கு போறாங்களுக்கோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், அப் மற்றவங்களுக்கு அது கிடைக்காது. இதற்காகவாவது நம்ம பள்ளிவாசலுக்கு போகணும். அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு உள்ள போகும்போது அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க, ஏன்டியா உன் அருள் வாசலை திறந்து வைப்பாயாக எனக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு அது எங்க பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது, மஸ்ஜிதுக்குள்ள போகும்போது நம்ம ஓதுறோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாக்கை ஏற்பான். நமக்கு என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய அருள் பள்ளிவாசல் இருக்கும் காலம் வரைக்கும் என்ன செய்யும், நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதற்கு பிறகும் என்ன செய்யும், கிடைக்கும். சரிங்களா? அப்போ நாம் என்ன செய்யணும்னா அவசியமா அந்த துவாவை உள்ள போகும்போது சொல்லும் பொழுது அதை உள்ளத்துல மனசுல அந்த அர்த்தமும் ஓடணும். யா அல்லாஹ் உன்னுடைய அருள் வாசலை எனக்கு திறந்து வைப்பாயாக அப்படின்னு. அப்போ எங்க போனாலும் என்ன செய்யும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள், ரஹ்மத், அன்பு, அருள் இதெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? இன்னொன்று, பள்ளிவாசலை விட்டு வெளியே வரும்போது என்ன துவா வரும்? அல்லாஹ் மின்னி அஸ்அலுக்க மின் ஃபல்லலிக்க, யா அல்லாஹ் உன்னுடைய ஃபல்லலை நான் கேட்கிறேன், எனக்கு தருவாயாக அப்படின்னு அர்த்தம். ஃபதல் அப்படின்னு சொன்னா உலகாதாய விஷயங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? அதாவது நம்முடைய ரிஸ்க்கு எல்லா விஷயங்களும் அதில் உள்ளே அடங்கிரும். யா அல்லாஹ் உன்னுடைய ஃபضலை, உன்னுடைய ஃபضீலத்தை, உன்னுடைய அருள்கொடையை எனக்கு தருவாயாக நான் கேட்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னு கேட்டால், இது பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும்போது நம்ம எங்கே போகிறோம்? நம்முடைய வேலைகளுக்கு போவோம், நம்முடைய முயற்சிகளுக்காக என்ன முயற்சி எடுத்துருக்கோமோ அதை செய்வதற்கு போவோம், வியாபாரத்துக்கு நம்ம கடைகளுக்கு போவோம், நம்முடைய வேலைக்கு தொழிலுக்கு போவோம். பள்ளிவாசலை விட்டு போனால் அங்கே தானே போகணும், சரிங்களா? அப்போது அங்கே போகும்போது பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும்போது இந்த துவாவை ஓதுறது. அதாவது நாம் எங்கே போகிறோமோ அந்த வேலையில் உன்னுடைய அருள்கொடையை எனக்கு தருவாயாக அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இரண்டு துவாவையும் என்ன செய்யணும்னா நம்ம உணர்வுபூர்வமாக ஓதணும். ஒரு கால் நாம் மறந்துட்டு உள்ளே போயிட்டாலும் மெனக்கிட்டு வெளியே வந்தாலும் திருப்பி ஓதிக்கிட்டு போகணும். பள்ளிவாசல் உள்ளுக்க போகிறோம், துவா ஓத மறந்துட்டோம். பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது என்ன செய்யணும்? துவா ஓதணும், பிறகு சலாம் சொல்லணும். புரியுதுங்களா? அப்போது அந்த துவா ஓத மறந்துட்டு உள்ளே போயிட்டோம்னா அந்த தா அந்த விடுபட்ட ஒன்றை நிறைவேற்றுறதுக்காக திருப்பி வெளியே வந்தாவது என்ன செய்யணும்? ஒரு நிமிஷம் நின்றுட்டு திருப்பி அந்த துவா ஓதிட்டு போகணும். அதே மாதிரி வெளியே வரும் பொழுது தவறாமல் பல பள்ளிவாசல்கள் என்ன செய்வாங்க, அந்த வாசல்லையே எழுதி வச்சிருப்பாங்க. அப்போ அதை பார்த்த உடனே தான் நமக்கு ஞாபகம் வரணும். எனவே வெளியே வருவது பள்ளிவாசலுக்குள்ளே போகும்போதும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து, அன்பு, அருள், அவனுடைய நியாமத்து அத்தனையும் நமக்கு கிடைக்கும். வெளியே வரும் பொழுது உலகத்தில் நாம் எதை தேடப் போகிறோமோ அது நமக்கு கிடைக்கும். பள்ளிவாசலுக்குள்ளே போகும்போது நம்ம அல்லாட்ட என்ன எதிர்பார்க்குறோம்? அல்லாஹ்வுடைய, அதான் ரஹமத்துனா எல்லாமே வந்துடுது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய அருள். அருள்னா என்ன செய்யணும்? உள்ளம் சார்ந்த விஷயங்கள், ஈமான், இஸ்லாம், என்ன தக்குவா, இது அத்தனையும் என்ன செய்யும் அதில் வந்துடும். அப்போ அது நம்ம பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது அந்த மாதிரி உள்ளச்சத்தோடு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். அந்த உள்ள போய் நம்ம செய்யக்கூடிய பாவ பாவ மன்னிப்புகள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். பள்ளிவாசலுக்குள்ள இருந்து நம்ம செய்யக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் ரஹமத்துங்கும் போது மொத்தமாக உள்ளே வந்துடுது. அதே மாதிரி வெளியே போகும்போது நாம் பள்ளிவாசலுக்கு வெளியே போய் எதை தேட போகிறோமோ, என்ன முயற்சிகளை நாம் எடுக்க போகிறோமோ அதிலே அல்லாஹ் தாலா என்ன செய்வான், நமக்கு வெற்றி தருவான். எனவே இந்த இரண்டு துவாக்களை அதனுடைய பொருள் விளங்கி அந்த துவாவை சொல்லும் பொழுது உணர்வுபூர்வமாக நாம் சொல்ல முயற்சிக்கணும். நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்முடைய எண்ணம் போல் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக, சீரானதாக, செழிப்பானதாக ஆக்கி அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.